நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ThinaSakthi TV.
Hi hello Dhinasakthi viewers, இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கக்கூடிய இங்க நான் தான் கிங் படத்தினுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் ஆனந்த் நாராயணன், படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் ஓம் நாராயணன் அண்ட் படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் டி இமான், படத்தினுடைய எடிட்டர் தியாகராஜன். அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சந்தானம், பிரியாலயா, தம்பி ராமையா, பாலசரவணன், முனிஷ்காந்த், அப்புறமா ஆஸ் யூஷுவல் சந்தானம் படத்தில் இருக்கக்கூடிய மாறன் அவர்களும் சேஷு அவர்களும். சேஷு அவர்கள் இப்போ நம்மளோட இல்லைனாலும் இந்த படத்தில் அவர் வந்து நடிச்சிருக்கிறாரு. ஸோ இது போல் ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது. அண்ட் படத்தினுடைய கதையை பற்றி சொல்லணுன்னா, ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஸோ அந்த கல்யாணத்துக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய கடன் பிரச்சனையும் தாண்டி அதையும் வந்து அந்த படத்தில், ஐ மீன் அந்த கல்யாணத்தில் பொண்ணு பார்க்குறவங்க கிட்ட அதை எப்படியாவது வாங்கிடணுன்றதுக்காக ட்ரை பண்ணுறாரு. ஸோ கடைசியாக அவருக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமா வரக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகளை அவர் எப்படி ஃபேஸ் பண்ணுறாருன்னு தான் படத்தினுடைய ஒன்லைன் ஸ்டோரி. ஸோ இந்த படத்தில் கதாநாயகனாக சந்தானம் அவர்கள் நடிச்சிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் எப்பவுமே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சந்தானம் படம்னாலே ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் போவாங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷனை கரெக்டாக அவர் வந்து ஃபுல்ஃபில் பண்ணவும் செய்வார். பட் ஆனால் இந்த திரைப்படம் அவருடைய பேட்டர்ன் ஆஃப் மூவிஸ் மாதிரி இல்லாமல் அதுலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்குது. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் எப்பவுமே அவர் வந்து ஒரு ஒரு கவுண்டரும் அப்படியே ஒர்க் அவுட் ஆகும் சந்தானம் படத்தில். இதில் அப்படி இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது. செகண்ட் ஹாஃபில் நிறைய காமெடி சீக்வன்ஸ் வந்தாலும் ஒரு சில காமெடி சீன்ஸ் மட்டும்தான் நம்மளை வந்து சிரிக்க வைக்குது. நிறைய காமெடி சீன்ஸ் எல்லாம் வந்து எதுக்கு இந்த காமெடியெல்லாம் இது படத்தில் வச்சாங்கன்ற ஃபீல் தான் கொடுத்துருந்தது. அண்ட் அதை தாண்டி படத்தில் ஜோடியாக பிரியாலயா அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க சந்தானத்துக்கு. அண்ட் இவர் வந்து கல்யாணம் பண்ணிக்க, அதாவது கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக பொண்ணு தேடிட்டு இருக்கும்போது பிரியாலயா அவங்க வந்து ஒரு பெரிய ஜமீன்தார் அவங்களுடைய ஃபேமிலி அண்ட் அவங்க கேட்கக்கூடிய, ஐ மீன் இவர் என்னெல்லாம் கேட்குறாரோ அதெல்லாம் அவங்க செஞ்சிடுவாங்கன்றதுல கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தா இவருக்கு இருக்கக்கூடிய கடனை விட அவங்க ஃபேமிலிக்கு தான் எக்கச்சக்க கடன் இருக்குது. ஸோ அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது தெரிய வருது. ஸோ தெரிய வந்ததுக்கு அப்புறமா இவருக்கான பிரச்சனையெல்லாம் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு. ஸோ அன்வான்டாக கொஞ்சம் ஒரு சில விஷயம்லாம் நிறைய ஆட் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ அதிகப்படியாக தமிழ்நாட்டில் பேச்சு பொருளாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயம் போதைப் பொருள். ஸோ போதைப் பொருளை வந்து தடுக்கணும், போதைப் பொருளை வந்து ஊக்குவிக்கக்கூடாது. இப்போ இப்போ இருக்கக்கூடிய டீன்ஸ் அவங்களுக்குலாம் வந்து நிறைய அவேர்னஸ் கொடுக்கணுன்றதுக்கு ஏற்ற மாதிரியான அந்த தடுக்கிற விதத்தில் நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்குது. அண்ட் அது சொல்லக்கூடிய விஷயமாகவும் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் மெசேஜ் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தானம் அவர்களே வந்து கூல் லிப்லாம் யூஸ் பண்ணுற மாதிரிலாம் சீன்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது தான். அண்ட் இந்த படத்தில் தம்பி ராமையா அவர்களுடைய ஆக்டிங் கொஞ்சம் ஓவர் டூவாக இருந்தது. ஸோ எல்லா இடத்துலையும் சொல்ல முடியாது, ஒரு சில இடத்துல ரொம்ப டூ மச்சாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அண்ட் அதை தவிர்த்து பாலசரவணன் அண்ட் முனிஷ்காந்தோட சேர்ந்து ஒரு சில சீன்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு சில இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகியிருக்குதுன்னு சொல்லலாம். பட் ஆனால் பாதி பேர் தான் யூஸ்வலாக சந்தானம் படத்தில் இருக்கக்கூடியவங்களும் அண்ட் மீதி பாதி பேர் கொஞ்சம் இவருக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு பேட்ச் வந்து கொடுத்துருக்குறாங்கன்ற மாதிரி தான் இருந்தது.
அண்ட் இந்த படத்தில் வந்து சந்தானம் அவர்கள் ஒரு சீரியஸாக எதையோ நோக்கி இது அவருடைய பிரச்சனைகளை வந்து முடிக்கணும். அண்ட் அதை தாண்டி தேவையில்லாத ஒரு கொலை மர்டர் ஆகிட்டு அந்த பாடி வந்து இவங்க கிட்ட மாட்டிக்கும். ஸோ இவங்க கிட்ட எந்த பேர் கெட்ட பேர் வந்துடக்கூடாது, இவங்களுக்கு அந்த கொலைப்பழி வந்துடக்கூடாதுக்காக அதை வச்சுக்கிட்டு அவங்க சுற்றிக்கிட்டு அண்ட் அதை எப்படி அவங்க கிளியர் பண்ணுறாங்க, அதுக்கேற்ற மாதிரியான அந்த காமெடி சீக்வன்ஸ் ட்ராக்கும் வந்து நல்லா கொண்டு போயிருக்கிறாங்க. அண்ட் படத்தில் மியூசிக் டிரெக்டர் டி இமான் அவர்கள், டி இமான் அவர்களுடைய மியூசிக் ரொம்ப அமேசிங்காக அமைஞ்சிருக்குது படத்தில். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஏற்ற ஒரு மியூசிக் அப்படின்னு, ஏன்னா யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா டி இமான் அவர்களுடைய மியூசிக் பேட்டர்ன் வேறு மாதிரி இருக்கும். அஃப்கோர்ஸ் ப தனியாக நம்ம வந்து பாட்டெல்லாம் கேட்டோம்னா அமேசிங்காக சூப்பராக இருக்குது. ஆனால் படத்தோடு போகும்போது எதுக்கு இந்த இடத்துல பாட்டு வச்சாங்க, ஏன் வந்தது இந்த பாட்டு அப்படின்ற ஒரு ஃபீல் தான் கொடுக்குது. பட் ஆனால் பாட்டு தனியாக கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. அண்ட் படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆஸ் அ ஹீரோவாக நடிக்கும் போது சந்தானம் அவர்களுக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறார் டி இமான் அவர்கள். இதுக்கு முன்னாடி வந்து சப்போர்ட்டிங் ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது விஎஸ்ஓபியில் வந்து அவர் மியூசிக் பண்ணியிருந்தார். அண்ட் அதுக்கப்புறமா இந்த படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் ஓம் நாராயணன் அவர்களுடைய ஒர்க்கும் வந்து நல்லா இருக்குது. பட் ஆனால் யூஸ்வலாக அவர் வந்து ட்ராக் போட்டு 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 சந்தானம் அவர்களுக்கு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு ஏதோ ஒரு காமெடி கொடுத்து அப்படி பண்ணுற பண்ணிடலாம் அப்படின்னு மாதிரி நினச்சாரான்னு தெரியல. பட் ஆனால் படத்துலேயே அவரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிஞ்ச் பண்ணாதீங்க, கிரிஞ்ச் பண்ணாங்க, இதெல்லாம் ரொம்ப கிரிஞ்சாக போகுதுன்னு அவரே சொல்லிட்டு ஆக்சுவலி அதே மாதிரி தான் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கும் வந்து ஃபீல் ஆகுற விதத்தில் தான் அந்த ஒரு சில சீன்ஸ்லாம் அமைஞ்சிருந்தது. ஒரு சில சீன்ஸுன்ற விட பல சீன்ஸ் படத்தில் அப்படி தான் இருக்குது. ஸோ கதை எதை நோக்கி போகுது அப்படின்ற ஒரு பக்கம், அண்ட் இன்னொரு பக்கம் அதை தாண்டி வேறு விதத்தில் கொண்டு போகிறாங்க. அண்ட் ஃபைனலாக முடியக்கூடிய அந்த தருணத்தில் வரக்கூடிய ஒரு காமெடி சீக்வன்ஸ் வந்து நல்லா வயிறு குலுங்க எல்லாரையும் சிரிக்க வைக்கிற விதத்தில் இருந்தது. அண்ட் கிளைமேக்ஸில் வரக்கூடிய அந்த ட்விஸ்ட் அது இன்னமும் நல்லா இருந்தது. அண்ட் அதை விட இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும்னா படத்தில் பிரியாலயா அவங்க வந்து சோஷியல் மீடியா மூலயமா ஃபேம் வந்து இப்போ படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய பார்ட் அப்படின்றது ரொம்ப மேஜராக இல்லைனாலும் அவங்க வரக்கூடிய சாங்ஸ் நல்லாவே அவங்களுக்கு வந்து அந்த டான்ஸ் மூலியமாக தான் அவங்க ஃபேம் கிடைச்சதுனால அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸை வச்சு இந்த ஒரு சில பாடல்கள் அவங்களும் வந்து நல்லா கவர் பண்ணியிருக்காங்க. அண்ட் படத்தில் வந்து நடிச்சிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் காமெடி பண்ணணும்னு ட்ரை பண்ணி அது நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாமல் ஒரு சில பேருடைய காமெடி மட்டும் நம்மளுக்கு வந்து கனெக்ட் ஆகிற விதமாக தான் இருக்குது. சந்தானம் அவர்கள் ரொம்பவே ஹை டைம் டு அவருடைய ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணுறதுக்கான நல்ல ஒரு ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணாதான் அடுத்தடுத்து வரக்கூடிய படங்கள் அவருக்கு வெற்றி படமாக அமையுன்றதுல அவர் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் தேவையில்லாத விஷயங்கள் முக்கியமாக அவருக்குன்னு குழந்தைங்களாக இருக்கட்டும், இல்லைனா கொஞ்சம் அந்த டீன்ஸ் அவங்களாம் வந்து ஃபேன்ஸ் வந்து ரொம்ப நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து கரெக்டான வழியில் நடத்துகிற விதத்தில் அவருடைய கதை இருந்ததுன்னா அவங்களும் அதே மாதிரி நல்ல பழக்கத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நிறைய இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் அவர் தவிர்த்துட்டு படம் பண்ணும்போது குட்டி பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ஒன்றா போய் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். ஏன்னா ஒரு சில காட்சிகள் படத்தில் வர்றது கொஞ்சம் முகசுழிக்கிற வைக்கிற விதமாக இருக்குது. ஸோ அந்த காட்சிகளை நம்ம குடும்பமோடு போய் உட்காந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் மன சங்கடமாக தான் இருக்கும்ன்றது சொல்லிடலாம். அண்ட் படத்தில் ஒர்க் பண்ணவங்க இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஒரு அவங்களுடைய ஒர்க்கிங்காக இருக்கட்டும், அதே போல் ஸ்க்ரீன் பிளேயும் இன்னும் பெட்டராக இருந்திருக்கலாம். ஸோ மொத்தத்தில் இங்கே நான் தான் கிங் படம் வந்து கிங்காக நிற்காம கொஞ்சம் ஆடி தான் இருக்குதுன்னு சொல்லணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.